பண்ருட்டியில் அரசு மதுபான கடையை அகற்ற வலியுறுத்தி மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். கடலூர் மாவட்டம் பண்ருட்டியில் இந்து மக்கள் கட்சி சார்பாக தமிழக அரசுக்கு சொந்தமான பொதுமக்களும் போக்குவரத்துக்கு இடையே உள்ள மணிநகர் பண்ருட்டி நான்குமுனை சந்திப்பில் ரயில் நிலையம் செல்லும் வழியில் உள்ள அரசு மதுபான கடையை அகற்ற வலியுறுத்தி மாபெரும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் இந்து மக்கள் கட்சி கடலூர் மாவட்ட தலைவர் RS தேவா தலைமையில் நடைபெற்றது. முன்னிலையாக லக்ஷ்மணன் பண்ருட்டி சட்டமன்ற தொகுதி தலைவர், பாபு பண்ருட்டி ஒன்றிய தலைவர், கண்மணி பண்ருட்டி நகர செயலாளர், வரவேற்புரையாக ஜம்புலிங்கம் மாவட்ட அமைப்பு பொதுச் செயலாளர், பூக்கடை கார்த்தி மாவட்ட செயலாளர், நன்றி உரை அன்பு பண்ருட்டி நகர அமைப்பாளர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் கண்டன எழுச்சியுரை குருமூர்த்தி, தமிழக மாநில பொதுச் செயலாளர் மஞ்சினி, புதுவை மாநில தலைவர் செல்வகுமார், கடலூர் மாவட்ட துணைத் தலைவர் பாரதிய ஜனதா கட்சி சிறப்பு விருந்தினர் மீசா மணி, முன்னாள் மாவட்ட தலைவர் கள்ளக்குறிச்சி செந்தில்குமார், மாவட்ட செயலாளர் செந்தில் முருகன், சிவனடியார் அணிப்பிரிவு மாவட்ட தலைவர் சரவணன், சித்தர் பேரவை மாவட்ட செயலாளர் தாமோதரன், மாவட்ட இளைஞரணி தலைவர் வீராசாமி, மாவட்ட இளைஞரணி செயலாளர் வீரமுத்து, பண்ருட்டி ஒன்றிய பொதுச் செயலாளர் ஜெகநாதன், கடலூர் ஒன்றிய தலைவர் அண்ணாமலை, கடலூர் மாநகராட்சி இளைஞரணி தலைவர் வைத்தியநாதன், கடலூர் மாநகராட்சி இளைஞரணி செயலாளர் மற்றும் இந்து மக்கள் கட்சி நிர்வாகிகள் பலர் பங்கேற்றனர்.